செங்கல்பட்டில் கால்நடை மருத்துவமனையின் அலட்சியத்தால் பசுமாட்டுக்கு கால் முறிவு ஏற்பட்டதாக வயதான தம்பதி புகார் தெரிவித்துள்ளனர். பசுமாட்டின் காதில் ஏற்பட்ட சிறு காயத்திற்கு சிகிச்சை அளிக்க பம்மல் கால்நடை மருத்துவமனைக்கு ராஜேந்திரன் வளர்மதி தம்பதி மாட்டை கொண்டு சென்றுள்ளனர். அப்போது தரையில் சறுக்கி விழுந்ததில் மாட்டிற்கு காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனை உதவியாளரால் தான் மாட்டிற்கு கால் முறிவு ஏற்பட்டதாக வேதனை தெரிவிக்கும் தம்பதி அதிகாரிகள் தலையிட்டு உதவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாடு படுக்கையிலே இருக்குது, கால் போயிடுச்சு அதுக்கு.
ம்.
அதனால் நீங்கள் வேப்பேரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லி வண்டி வர வச்சு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுங்க.
நாங்கள் எப்படி பண்ண முடியும்?
வேறு இங்கே உள்ளே தான் ஊந்துது, வேப்பேரி தான் பார்க்கணும்.
உள்ளே உழுந்தது எவ்வளோ மாடு வந்து போகுது, உள்ளே தான் உழுந்ததுன்னு எங்களை சொன்னால் எப்படி?
எவ்வளோ மாடு வந்ததுன்னு எனக்கு கேள்வி கிடையாது.
நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்க, எல்லா விஷயத்துலையும் இப்படி பண்ணுறீங்க.
எப்படி பண்ணுவாங்க?
எப்படி பண்ணி
இரு, இது கவனக்குறைவு யாரு? மொள மொள தர இருக்குது.
கவனக்குறைலாம் இல்லைங்க. ஒரு நாளைக்கு எத்தனை மாடு வந்து போகுது, உங்கள் மாடு எத்தனை வந்து போயிருக்குது?
வேறு எப்படி எனக்கு எத்தனை வந்து அந்த நேரத்தில் வலிக்கு ஊந்துதா இல்லை உள்ளே ஊந்துதா இல்லை வலிக்கு? எனக்கு வந்து உங்கள் ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்து நல்லா ஓட்டு அந்த மாடு வலிக்கு ஊந்துச்சு. என்ன அது ஹாஸ்பிட்டல் தான் பொறுப்பு.
சரி,
அந்த வியாபாரிக்கு வேறு நான் செலவு பண்ணி வியாபாரிக்கு போக முடியுமா?
அது எப்படி ஹாஸ்பிட்டல் பொறுப்பாகும்? ஏங்க நான் செலவு பண்ணி வேப்பேரி போக முடியுமாண்ணா என்ன அர்த்தம்?
ஏங்க அந்த தரை நீங்கள் இந்த தரை இந்த சொர சொர போடுற மாதிரி அங்கே போட்டுருந்தா வலிக்கு ஊந்துருக்காது. அப்போ அந்த தரை யார்?